ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்று தினமும் ஸ்ரீவைஷ்ணவம் என்கின்ற பகுதியிலே இரண்டாவது பகுதியாக விஷதவாக் சிகாமணிகள் என்பதை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். விஷதவாக் சிகாமணி என்னால் என்ன? விஷதமான, தனித்துவம் வாய்ந்த, ஏற்றம் வாய்ந்த வாக், வாக்கு வன்மையை, ஏற்றத்தை உடையவர் சிகாமணியானவர். தனித்துவமான வாக்கின் வன்மையை, ஏற்றத்தை உடையவரான சிகாமணி போன்றவர், முடி போன்றவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிகாமணி அப்படின்னா உயரியவர், ஒப்பற்றவர் அப்படின்னு அர்த்தம். ஆக ஒப்பற்றதான வாக்கின் வன்மையை உடைய, ஏற்றத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம் இந்த விஷத்த வாக் சிகாமணிகள் அப்படிங்கிறது. இப்படி இந்த பட்டம் யாருக்கு உரியதாக இருக்கின்றது? மாமுனிகளுக்கே இந்த விருது உரியதாக இருக்கின்றது என்றுதான் எம்பெருமான் தொட்டு பூர்வர்கள், ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். இப்படி மாமுனிகளினுடைய இந்த விஷதவாக் சிகாமணி, இந்த வைபவமானது இரண்டு விதமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். எப்படி? மாமுனிகளினுடைய வாழ்நாள் பூரா இளமை காலம் தொடங்கியே பல்வேறு சமயங்கள்ல அவருடைய வாக்கானது பிரகாசித்தது அப்படிங்கிறத கடைசியில நம்பெருமாளே உகந்து அதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வருட காலம் திருவாய்மொழி காலக்ஷேபத்தை கேட்டான். இறுதியா அவனே மாமுனிகளுக்கு தனியனையும் சமர்ப்பித்து அப்பொழுதிருந்த ஆச்சாரியர்கள் மட்டுமன்றி இப்பொழுதும் இன்றளவும் ஆச்சாரியர்கள் முகமாக நாம் அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்களும் கொண்டாடும்படிக்கு செய்தான். அதனால இதன் மூலமா மாமுனிகளினுடைய வாக்கு வன்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, அவர் சாதித்ததான கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்கள், பூர்வர்கள் அருளிய வியாக்கியானங்களுக்கு பூர்வர்கள் அருளிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்கள் சாதித்திருக்கிறார் மாமுனிகள். அப்படி ரகசியத்ரயங்களான முமுட்சுப்படியாகட்டும், தத்துவத்ரயமாகட்டும், ஸ்ரீவச்சனபூஷணம், ஆச்சாரிய கிருதயம், பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து வரை இப்படி பல கிரந்தங்களுக்கு வியாக்கியானம் அருளியிருக்கார். அதன் மூலமாகவும் அவரினுடைய வாக்கின் பெருமையை நாம் அவர் அருளிய விஷதமான அர்த்தங்கள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த ரெண்டு விதமாக மாமுனிகளினுடைய வாக்கின் ஏற்றத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது.
இன்று ஒரு வைபவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மாமுனிகளினுடைய விஷத வாக் வைபவத்தை அவருடைய சிஷ்யரான எறும்பியப்பா அவர் அருளி இருக்கக்கூடிய வரவரமுனி சதகம் என்கின்றதிலே அழகாக குறிப்பிடுகின்றார். பொதுவாக சதகம்னா என்ன? நூறு. வரவரமுனி சதகம் அப்படின்னா சுவாமி மணவாள மாமுனிகளின் மீது அருளப்பட்டதான நூறு ஸ்லோகங்களை உடைய கிரந்தம் என்று அர்த்தம். அப்படி அந்த வரவரமுனி சதகத்திலே ஒரு ஸ்லோகத்திலே அந்த ஸ்வாந்தம் என்கின்ற ஸ்லோகத்திலே சுவாமி எறும்பியப்பா சொல்லுகின்றார், சுவாமி மணவாள மாமுனிகள் தேவரீரினுடைய உபய வேதாந்த காலக்ஷேப கோஷ்டியிலே அடியேனும் ஒரு மூலையிலே இருக்க வேண்டும், அதற்கு தாங்கள் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டு பரம பிரீத்தியோடு பிரார்த்தனை பண்றார். மேலும் அந்த கோஷ்டி எப்படிப்பட்டதுன்னு சொல்றார். ஏன் அவர் தானும் ஒரு மூலையிலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அந்த ஆசை எதனாலே வந்தது அப்படின்னா அந்த கோஷ்டி அப்படி இருக்கு. அந்த கோஷ்டி விலட்சணமான வஸ்துவா இருக்கு. அந்த கோஷ்டி எப்படி இருக்கு? அந்த கோஷ்டியிலே அழகிய மணவாளன் அழகாக எழுந்தருளி இருக்கான். பிராட்டிமார்கள்லாமும் எழுந்தருளி இருக்கார்கள். இன்னும் பல ஆச்சாரிய புருஷர்களும் அங்கே எழுந்தருளி இருப்பார்களாம். அவர்கள் எல்லோருமே மணவாள மாமுனிகளினுடைய வியாக்கியானத்தை அவர் சேவிக்கும் பொழுதோ அவர் திருப்பவளத்தையே சேவித்துக் கொண்டிருப்பார்களாம். எல்லோரும் மாமுனிகளினுடைய திருப்பவளத்தையே சேவித்துக் கொண்டிருப்பார்களாம். வியாக்கியா கர்ப்பம் வரவரமுனே துவன்முகம் வீக்ஷமானாம் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு விசேஷ அர்த்தங்களையும் அவர் சொல்லும் பொழுது அவருடைய வெற்றியை குறிக்கக்கூடிய மந்திரத்தையே இவர்கள் எல்லோரும் ஒரு முகமா சொல்லுவார்களாம். அப்படியே இவர்களுடைய கண்களில் பார்த்தால் ஆனந்த கண்ணீர் அப்படியே சொரியுமாம். பெருமான் தொட்டு ஆச்சாரியர்கள் வரைக்கும் எல்லோருக்கும் ஆனந்த கண்ணீர் அப்படியே சொரியுமாம். மேலும் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் ஒரு விஷயத்தை, ஸ்ருதி சத சிரக தத்வ சஞ்சீவினி அப்படிங்கிறார். சஞ்சீவினினா என்ன? மருந்துன்னு அர்த்தம். இது எதை குணப்படுத்தக்கூடிய மருந்தாக இருக்கு? மாமுனிகளினுடைய ஸ்ரீசுக்திகள், அவர் அருளியுள்ள வியாக்கியானங்கள், அவர் அருளி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்லாம் எதற்காக, எந்த விஷயத்திற்காக மருந்தாக இருக்கு, சஞ்சீவினியாக இருக்கு அப்படின்னு பார்த்தா எம்பெருமானையே உயிர்ப்பிக்க வல்லதான மருந்தாக இருக்காம். மாமுனிகளினுடைய ஸ்ரீசுக்திகள் எம்பெருமானையே உயிர்ப்பிக்கக்கூடியதா இருக்கு. எம்பெருமானை உயிர்ப்பிக்கக்கூடியதா அப்படி என்ன நேர்ந்தது அப்படின்னு பார்த்தா, பிற மதத்தவர்கள்லாம் என்ன செய்தார்கள்? பிரம்மத்துக்கு, பரபிரம்மத்துக்கு குணம் கிடையாது, விக்கிரகம் கிடையாது, விபூதி கிடையாது இப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே எம்பெருமானை உயிரற்றவன் போலே ஆக்கிவிட்டார்களாம்.
அந்த வாக்கியங்களுக்கு எல்லாம் அந்தந்த பொருந்தி இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் பிரமாணத்தோடு விளக்கி விளக்கி எம்பெருமானை சகுனன், விக்கிரகம் உடையவன், விபூதி உடையவன் அப்படின்னு அவனை விசிஷ்டனாக ஆக்கினாராம் மாமுனிகள். இதற்கு ஒரு சம்பவம் அடியனுக்கு நினைவு வருகின்றது. என்னன்னு சொன்னா, சுவாமி எம்பெருமானார் இடத்துல சில சில வைஷ்ணவர்கள்லாம் வந்து தேவரீர் திருவாய்மொழிக்கு காலக்ஷேபம் சாதிக்க வேண்டும், அதை அடியோங்கள்லாம் அன்வயிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணினார்களாம். அப்போ அவர் அருகில் இருந்த கூரத்தாழ்வான் இடத்திலே நீர் சாதியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தார். இப்படியே சில நாட்கள் சென்றது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு இவர் என்ன சாதித்துக் கொண்டிருக்கார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்றதற்காக அங்கே சென்றாராம். ஆழ்வானோ முதலிலே திருவாய்மொழியிலே முதல் பாசுரமான உயர்வர உயர்நலம் உடையவன் அப்படிங்கிறத உயர்வர உயர்நலம்னு சொல்லும் பொழுதே மோகித்து விடுவாராம். இப்படியே ஆறு மாத காலங்களும் நடந்ததாம். இதை பார்த்த அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் வந்திருந்த எம்பெருமானாருக்கு, இதை பார்க்க வந்த எம்பெருமானாருக்கு எல்லாம் புரிந்து விட்டது. ஆழ்வாரினுடைய அருளி செயலிலே ஆழ்ந்த பக்தியும் காதலும் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வீரே எம் ஆழ்வானே அப்படின்னு தழுவி கொண்டாராம். எ எதற்காக இப்படி செய்தார் அப்படிங்கிறது இப்போ இந்த பொருளுக்கு பொருத்தமா இருக்கு. இப்போ நாம் செவித்துக் கொண்டிருக்கக்கூடியதற்கு பொருத்தமா இருக்கு. ஏன்னா பிற மதத்தவர்கள்லாம் என்ன சொன்னார்கள்? பரபிரம்மத்துக்கு குணம் கிடையாது. ஆனால் ஆழ்வார் எடுத்த எடுப்பிலே திருவாய்மொழியிலே என்ன சொல்றார்? உயர்வர உயர்நலம், உயர்ந்த குணங்களை எல்லாம் உடையவன், உயர்ந்த குணங்களை எல்லாம் உடையவன், விக்கிரகம் உடையவன் அப்படின்னு தானே எடுக்கின்றார். இப்படி பிற மதத்தவர்களை எல்லாம் கண்டித்து ஆழ்வார் அன்றே அருளி செயலிலே அருளி இருக்கார் அப்படிங்கிறது போல பல பிரமாணங்களை எல்லாம் கொண்டு இங்கே இவர் சாதித்ததனாலே உயிரற்றது போல ஆக்கியிருந்த எம்பெருமானையே உயிர்ப்பிக்க வல்லதாய் மாமுனிகளினுடைய ஸ்ரீசுக்திகள் இருக்கின்றது என்பதன் மூலமாகவும் நாம் மாமுனிகளினுடைய வாக்கு ஏற்றத்தை தெரிந்து கொள்ளலாம். இதே போல பராசர பட்டர் சுவாமி தான் அருளியுள்ள சகசிரநாம பாஷ்யத்திலே சொல்றார், ஸ்ரீ ராமாயணம் என்கின்ற மகா கிரந்தம் இருக்கே, அது இந்த லோக மக்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மிருத்த சஞ்சீவினியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். மிருத்த சஞ்சீவினி, சஞ்சீவினியா இருக்கு. இந்த சம்சாரம் அப்படிங்கிறத நோயிலே அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மையெல்லாம் உயிர்ப்பிக்க வல்லதான மருந்து அருமருந்து என்னன்னு கேட்டீர்கள்னா அது ராமாயணம் தான். மிருத்த சஞ்சீவினி என்கின்ற மருந்தான ராமாயணமே அப்படின்னு பட்டர் சொல்றார். அதுபோலே எம்பெருமானையே உயிர்ப்பிக்கக்கூடியதான மருந்தா இருக்கு அப்படின்னா நம்மையும் இந்த லோகத்திலே நோயாக அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மையும் உயிர்ப்பிக்கக்கூடிய மருந்தாக இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமே வேண்டாம். மருந்தே தான். மாமுனிகளினுடைய வாக்கு, அவருடைய ஸ்ரீசுக்தியே நமக்கு மருந்தாக இருக்கும் என்பதிலே ஐயமே கிடையாது அப்படிங்கிறத இன்று எறும்பியப்பாவினுடைய வரவரமுனி சதகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அப்படி மாமுனிகள் எம்பெருமானாரிடத்திலே உம்மிடத்திலே ருச்சி வர வேண்டும் அப்படின்னா நீரே அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அதுபோல மாமுனிகளினுடைய ஸ்ரீசுக்திகளிலும் ஆழ்வார் ஆச்சாரியராதிகளினுடைய ஸ்ரீசுக்திகளிலும் நமக்கு ருச்சி ஏற்பட வேண்டும் என்று பெரிய ஜீயனுடைய திருவடியிலே அனுதினமும் நாம் பிரார்த்திப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.